Praise Lord. இன்றைக்கு இரண்டு கொரிந்தியர் அதிகாரம் மூன்றிலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும்.
கேள்வி: தேவ சந்நிதியில் பவுல் யாருக்குள் தேவ வசனத்தை பேசினார்? பதில்: கிறிஸ்துவுக்குள். கேள்வி: பவுலின் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபம் யார்? பதில்: கொரிந்தியர். கேள்வி: கொரிந்தியர் எப்படி இருக்கிறார்களென்று வெளியரங்கமாயிருக்கிறது? பதில்: கிறிஸ்துவின் நிருபம். கேள்வி: கொரிந்தியர் கிறிஸ்துவின் நிருபமாயிருக்கிறார்களென்று எதனால் எழுதப்பட்டிருக்கிறது? பதில்: ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினால். கேள்வி: கொரிந்தியர் கிறிஸ்துவின் நிருபமாயிருக்கிறார்களென்று எவைகளில் எழுதப்பட்டிருக்கிறது? பதில்: இருதயங்களாகிய சதையான பலகைகளிலே. கேள்வி: கொரிந்தியரை குறித்து பவுல் யார் மூலமாய் நம்பிக்கை கொண்டிருந்தார்? பதில்: கிறிஸ்து. கேள்வி: எங்களுடைய தகுதி யாரால் உண்டாயிருக்கிறது என்று பவுல் கூறினார்? பதில்: தேவனால். கேள்வி: பவுலையும் தீமோத்தேயுவையும் தேவன் எதற்காக தகுதியுள்ளவராக்கினார்? பதில்: புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராயிருக்கும்படி. கேள்வி: புது உடன்படிக்கை எழுத்திற்குரியதாயிராமல் அது எதற்குரியதாயிருக்கிறது? பதில்: ஆவிக்கு. கேள்வி: கொல்லுகிறது எது என பவுல் கூறினார்? பதில்: எழுத்து. கேள்வி: உயிர்ப்பிக்கிறது எது என பவுல் கூறினார்? பதில்: ஆவி. கேள்வி: எழுத்துக்களினால் எழுதப்பட்டு கற்களில் பதிந்திருந்த ஊழியத்தை செய்தவர் யார்? பதில்: மோசே. கேள்வி: மரணத்துக்கேதுவான ஊழியத்தை செய்தவர் யார்?
பதில் மோசே. கேள்வி, மரணத்துக்கேதுவான ஊழியத்தை செய்த மோசேயின் முகத்தில் உண்டானது என்ன? பதில் மகிமை பிரகாசம். கேள்வி, மோசேயின் ஊழியத்தை பவுல் எதுவென கூறினார்? பதில் ஒழிந்து போகிற மகிமையுடைய ஊழியம். கேள்வி, மோசேயின் ஊழியம் எதை கொடுத்தது? பதில் ஆக்கினை தீர்ப்பு. கேள்வி, பவுலின் ஊழியம் எதை கொடுத்தது? பதில் நீதி. கேள்வி, ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியத்தை விட மேன்மையுள்ளது எது? பதில் நீதியை கொடுக்கும் ஊழியம். கேள்வி, மகிமையுள்ளதாயிருந்தது எது? பதில் ஒழிந்து போவது. கேள்வி, அதிக மகிமையுள்ளதாயிருப்பது எது? பதில் நிலைத்திருப்பது. கேள்வி, ஒழிந்து போவதின் முடிவை நோக்கி பாராதவர்கள் யார்? பதில் இஸ்ரவேல் புத்திரர். கேள்வி, மோசே தன் முகத்தின் மேல் போட்டுக்கொண்டது என்ன? பதில் முக்காடு. கேள்வி, எவர்களுடைய மனது கடினப்பட்டது? பதில் இஸ்ரவேல் புத்திரர். கேள்வி, மோசேயின் முக்காடு யாராலே நீக்கப்படுகிறது? பதில் கிறிஸ்துவினாலே. கேள்வி, இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேல் புத்திரரின் இருதயத்தின் மேல் இருப்பது என்ன? பதில் முக்காடு. கேள்வி, இஸ்ரவேலர் யாரிடத்தில் மனந்திரும்பும் போது முக்காடு எடுபட்டு போம்? பதில் கர்த்தரிடத்தில். கேள்வி, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே என்ன உண்டு?
விடுதலை. கேள்வி: கர்த்தருடைய மகிமையை எதிலே காண்கிறது போல காண்கிறோம்? பதில்: கண்ணாடியிலே. கேள்வி: ஆவியாயிருக்கிற கர்த்தரால் எதின்மேல் எது அடைகிறோம்? பதில்: மகிமையின் மேல் மகிமை.